ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே அதிகமான கார்களை கொண்ட ஒரு நபர் இருக்கார். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து அம்பானியும் கிடையாது, அதானியும் கிடையாது. இவர் பெங்களூரில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ்மேன். இந்த பிஸ்னஸ்மேன் யார், இவர் பேர் என்ன, இவர் என்ன பிஸ்னஸ் பண்ணார், இவர் கிட்ட இருக்க சொத்து மதிப்பு எவ்வளோ, எத்தனை கார் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது ஒன்றா உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வணிக நிறுவனங்களையும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களையும் கொண்ட ஒரு நாடு. இதில் டாட்டா, அப்புறம் வந்து பிர்லா, அம்பானி, அதானி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களையும் கா தாண்டி ஒருத்தர் வந்து நம்ம நாட்டில் அதிகமான கார் வச்சுருக்கிறதா தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கிற ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர். இவர் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் Ramesh tours and travels private limited அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி நடத்திட்டு வராரு. இந்த கம்பெனி மூலிமா ரமேஷ் வந்து கடந்த முப்பது வருஷ வருஷங்களாக வந்து சொகுசு கார்களை வந்து வாடகைக்கு விட்டுட்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருஷம் ஒரே ஒரு மாருதி ஆம்னியை தான் வந்து வாடகைக்கு விட்டுட்டு இவர் ஆரம்பித்த இந்த பிஸ்னஸ் தான் இன்றைக்கி எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது. ரமேஷ் பாபு வந்து பலரும் இன்னைக்கு என்ன பேர் வச்சு கூப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பில்லியனர் பார்பர் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் கூட இவர் கடந்து வந்த பாதை வந்து அவ்வளோ ஈஸியானது இல்லை. பின்னணி வந்து இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக இருந்தாலும் ஆரம்பத்தில் அவர் ரொம்ப பல கஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அவரோட அப்பா வந்து இறந்துட்டார். அப்போ வந்து ரமேஷுக்கு வெறும் ஏழு வயசு தான். அப்போ பார்த்தீங்கன்னா ரமேஷோட அவங்க அப்பா மட்டுமே வந்து சம்பாதிச்சுட்டு வந்த நிலையில் வந்து அவரோட குடும்பம் வந்து நிதி நெருக்கடியை வந்து ரொம்ப சந்திச்சிருக்காங்க. ரமேஷோடைய அப்பா வந்து அப்போ கோபால் பிரிகேட் சாலையில் வந்து முடித்திருத்தும் கடையை வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. அவரோட அப்பா வந்து மறைவுக்கு அப்புறம் அவரோட மாமா வந்து அந்த கடையை நடத்திட்டு வந்தார். அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக வந்து ரமேஷ் குடும்பத்துக்கு தினசரி அஞ்சு ரூபா வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இந்த தொகை வந்து அவங்க குடும்பத்துக்கு போதுமானதாக இல்லாமல் இருந்துச்சு. அதனால குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு பதிமூணு வயசுலேயே வந்து நியூஸ் பேப்பர் போடுறது, பால் பாக்கெட் போடுறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். படிப்பையும் வந்து அவர் கைவிடலை. காலையில் நியூஸ் பேப்பர் போடுறது, பால் விநியோகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கு போய் படிப்பார். பள்ளி படிப்பை முடித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தன்னோட மாமா கிட்ட இருந்த சலூனை வந்து திரும்பவும் எடுத்து நடத்த ஆரம்பித்தார். ஒரே வருஷம்தான், வெறும் ஒரே வருஷத்தில் அவரோட சலூன் வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. அவரோட கடின உழைப்புடைய பலனை வந்து அவர் அனுபவிச்சார். வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க அதை சேர்த்து வச்சார். அந்த அதை என்ன செய்யலாங்கிறத யோசிச்சதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஆம்னி வேனை வாங்கினார். தன்னோட மொத்த சேமிப்பு அப்புறம் வந்து மாமாவோட ஹெல்ப்பால் சேர்ந்து இந்த ஆம்னி வேனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வாங்கியிருக்காரு. அப்போ வந்து அவரோட சலூன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இதனால் சலூன் கடையை வந்து விட்டுட்டு வர்றதுக்கே அவருக்கு நேரம் இல்லை. அதனால் ஆம்னி வந்து பெரும்பாலும் சும்மா தான் இருந்துச்சு. அப்போ தான் வந்து இந்த ஆம்னி வேனை வாடகைக்கு விடுறதுக்கு முடிவு செஞ்சுருக்காரு. அப்போ அவர் எடுத்த முடிவு, அந்த சின்ன முடிவு தான் இன்னைக்கு அவர் கோடீஸ்வரராக உயர்த்தியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல வருமானம் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. அதே நேரத்தில் சரியான வாய்ப்பை வந்து கிடைச்சதை வந்து பயன்படுத்திட்டாரு. தன்னோட அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே பணிபுரிஞ்சிட்டு வந்த அந்த குடும்பம் மூலிமா இவருக்கு இன்டெல் கம்பெனிக்கு வந்து வாடகைக்கு வர்றது, கார் வாடகைக்கு வர்றதுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை வந்து சரியாக இதை அவர் வந்து கடைபிடிச்சி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். அவரோட சர்வீஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால பலரும் வந்து அவருக்கு கான்ட்ராக்ட் தர்றதுக்கு ஆரம்பித்தாங்க. கடந்த முப்பது வருஷமாக மாதத்துக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த தொழிலை செஞ்சுட்டு வராரு. இன்றைக்கி பெங்களூரில் மட்டும் இல்லாமல் டெல்லி, சென்னை உள்ளிட்ட பல நகரங்களில் வந்து இவரோட சேவையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் இவர் சொகுசு கார்களை கூட வாங்கி வாடகைக்கு வர்றதுக்கு ஆரம்பித்தார். இப்போ இவர்கிட்ட வந்து மெர்சிடிஸ், பிஎம்டபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொகுசு கார்கள் வந்து நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட ரோல்ஸ் ராய்ஸ் கார் கூட இருக்குது. இப்போ இவர்கிட்ட வந்து சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட கார்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து முகேஷ் அம்பானி, ரத்தன் டாட்டா, அதானி இவங்க கிட்ட இருக்கிற கார்களை விட அதிகம்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு டெவலப் ஆனது காரணம் அந்த நேரத்தில் சின்ன வயசில் அவர் எடுத்த சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து உயர்வு கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.